Hello friends, welcome to Diya Samayal. இன்றைக்கி நம்ம சமைக்க போகிற ரெசிபி என்னென்னா, இறால் போட்டு ஒரு காரசாரமான தொக்கு தான் பண்ண போகிறோம். இந்த தொக்கு நீங்கள் எல்லா வகையான குழம்பு சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் கடாயில் இருக்கிற தொக்குல சூடான சோறை போட்டு பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் என் சேனலை பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் போடுங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தொக்குக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலாவை அரைச்சிக்கலாம். 3 வரமிளகாய் எடுத்துக்கோங்க, 3 காஷ்மீரி மிளகாய் எடுத்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் ஒரு நல்ல கலரை கொடுக்கும். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வரமிளகாவை ஒன்று எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு அரைச்சோன்னா நல்லா சாஃப்டாக அரைப்படும். அதனால் ஊற வச்சு அரைக்கலாம். 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் தனியாக சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க, ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி சேர்த்துக்கோங்க, நம்ம ஊற வச்சிருக்க மிளகாவை சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தொக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அரை கிலோ இறால் நல்லா க்ளீன் பண்ணி 2க்கு 3 வாட்டி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தொக்கு செய்ய ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடான பிறகு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க, 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதக்கி அதோடைய கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். ஒரு 5 நிமிஷம் விட்டு விட்டு வதங்கி விட்டிங்கன்னா வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கி வந்துடும். பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 30 செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டிங்கன்னா அதோடைய பச்சை வாசனை நல்லா போயிடும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் விட்டு விட்டு வதக்கி விட்டிங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் விட்டு விட்டு கிளறி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க இறாலை சேர்த்துக்கோங்க. இறால் சேர்த்து அந்த மசாலாவோட ஒன்று சேர நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. ஒரு 30 செகண்ட் பெரட்டி விட்டால் போதும். எல்லாம் ஒன்று சேர நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து எல்லாம் ஒன்று சேர ஒரு கலர் கலரி விட்டுக்கோங்க.
எல்லாம் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு 10 நிமிஷம் வேக விடுங்க. ஃபஸ்ட்டு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விடுங்க. அடுத்த 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. அப்பப்போ மூடியை திறந்து இறாலை நல்லா கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். 10 நிமிஷம் வேக விட்டாச்சு. மூடியை திறந்து பார்ப்போம். எண்ணெய் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. ஒரு கலர் கலரி விட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி சேர்த்து ஒரு கலர் கலரி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்ல காரசாரமான ஒரு இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக்கையும் போடுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.